Hello friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயத்தை ஷேர் பண்ண போகிறேன்னா, நான் செஞ்ச வேல்மாறல் பூஜை தான். இதுக்கு முன்னாடி நான் வந்து வேல்மாறல் மகாமந்திரம் சும்மா நார்மலாக செவ்வாய்க்கிழமை வந்து விளக்கேற்றிட்டு அந்த புக்கு படிப்பேன், அவ்வளவுதான். ஆனால் முறையாக எப்படி செய்கிறதுன்றதெல்லாம் எனக்கு வந்து தெரியாது. பக்கத்தில் தெரிஞ்ச ஒரு ஐயர்கிட்ட தான் நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த பூஜை முக்கியமான ஒரு கோரிக்கையை மனசில் நினச்சி நான் வந்து ரொம்ப ஒரு கான்ஃபிடெண்ட்டாக ஆரம்பிச்சிருக்கேன். அதைத்தான் இந்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க இன்றைக்கான பதிவுக்குள்ளே போகலாம். பொதுவாக வந்து இப்போ பௌர்ணமி, அமாவாசை, அப்புறம் வெள்ளிக்கிழமை நாட்களில் நம்ம வீடெல்லாம் எப்படி சுத்தம் பண்ணுவோமோ அதே மாதிரி சூப்பராக நல்ல ஒரு தெய்வீகம் நிறைஞ்ச மாதிரி நம்மளோட பூஜா ஷெல்ஃபெல்லாம் நீட்டாக க்ளீன் பண்ணி துடைச்சிட்டு நல்லா பன்னீரும் அப்புறம் மஞ்சள் தூளும் நல்லா கலந்து அந்த ஷெல்ஃபு ஃபுல்லாமே நான் வந்து நல்லா மெழுகிட்டு பச்சரிசி மாவு கோல மாவையும் சேர்த்து கோலம் போட்டு வச்சுட்டேன். ஏன்னா வியாழக்கிழமை நம்ம செய்ய வேண்டியதை இப்போ இந்த பூஜைக்கே செஞ்சுருவோம் அப்படின்ட்டு தான். அதுவும் இல்லாமல் இந்த வீட்டுக்கு நாங்கள் வந்து ஒரு வாரம் ஆகுது குடி வந்து. அன்னைக்கு நாங்கள் சும்மா வீடெல்லாம் கழுவி விட்டுட்டு அதே அப்படியே நான் வந்து விளக்கேற்றினேன். எந்த ஒரு ஸ்பெஷலாக நம்மளால் வந்து பூஜை ஷெல்ஃபெல்லாம் நான் அரேஞ்ச் பண்ணலை. அதனால பூஜை ஷெல்ஃபும் சேர்த்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு அந்த வீடியோ பதிவோடு சேர்த்து நான் இந்த வேல்மாறல் பூஜையோட பதிவையும் சேர்த்து இதில் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். தனியாக நான் வந்து ஒரு மனை வச்சுக்கிட்டேன். தனியாக மனை வச்சு பூஜை பண்ண இடம் இருக்கிறவங்க இந்த மாதிரி செய்யலாம். அப்படி இல்லாட்டினா கீழே வச்சு, அதாவது தரையில் ஒரு சின்னதாக ஒரு மனை போட்டும் செய்யலாம். நான் வந்து என்னோடய பூஜா செல்ஃபு இங்கே வந்து அரேஞ்ச் பண்ண முடியலன்னு ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். நார்மலாக ஹால்லையே ஒரு 2 கடப்பக்கல் வச்சுருந்தாங்க. அதுலேயே நான் வந்து பூஜா ஷெல்ஃப் மாதிரி நீட்டாக எனக்கு அரேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். அதுக்கு பக்கத்தில் சின்னதாக ஒரு கேப் இருந்துச்சு. அதில் நான் தனியாக முருகனுக்குன்னு ஒரு மனை வந்து போட்டுட்டேன். ஏன்னா எந்த ஒரு ஸ்பெஷலான பூஜை செய்கிறதா இருந்தாலும் நான் இந்த மாதிரி தான், மகாலட்சுமி பூஜை செய்கிறதா இருந்தாலும் தனியாக அவங்களுக்குன்னு ஒரு மனை போட்டு ஸ்பெஷலாக பூஜை செஞ்சால் தான் எனக்கு வந்து திருப்திகரமாக இருக்கும். இப்போ தனியாக வந்து ஒரு மனை போட்டு அதையும் மஞ்சள்னால் மெழுகி அந்த கோலம் ஓம் சரவண பவ அப்படின்னு அந்த ஸ்டார் கோலம் போடுவோம் இல்லையா, முருகனுக்கு உகந்த கோலம், அதையும் போட்டுட்டேன். செவ்வாய்க்கிழமையோட விசாக நட்சத்திரமும் சேர்ந்து வந்துச்சு. ஆனால் விசாக நட்சத்திரம் நேற்று நைட்டு தான் வந்துச்சு. அதனால் நேற்று நைட்டும் மறுபடியும் நான் பூஜை பண்ணிட்டேன். ஆல்ரெடி நான் மதியம் செவ்வாய்க்கிழமை 1 to 2 அந்த ஒரு செவ்வாய் ஹோரையில் தான் நான் இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த வேல்மாறல் மகாமந்திரம் படிக்கிறதுக்கு அப்படின்னு தனியாக ஒரு விதிமுறைகளே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஐயர் சொன்னார். புக்கு, என்னோடய புக்கு வந்து ரொம்ப ஒரு பழைய புக்காக இருந்துச்சு. அதுவுமே வீடு ஷிஃப்ட் பண்ணும்போது நிறைய புக்ஸ் எல்லாம் காணோம். திரும்ப நான் மறுபடியும் ஆர்டர் போட்டு வாங்கி வச்சுருந்தேன்.
அந்த புக்கில் இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து முறையாக நான் ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ தனியாக ஒரு மணப்பலகை போட்டுட்டு கோலம் போட்டுட்டு அதில் நடுவில் ஓம் போட்டுட்டு சுற்றி சரவண பவ அப்படின்ற ஒரு மந்திரத்தை எழுதிட்டு அரளிப்பூ கிடைச்சா அரளிப்பூ, அப்படி இல்லாட்டினா இவங்களுக்கு எந்த பூ இருக்குதோ அந்த பூனால் நம்ம வந்து முருகனோட ஃபோட்டோவை நல்லா அலங்காரப்படுத்தி வச்சுக்கிறலாம். அப்புறம் கண்டிப்பாக காணிக்கைங்க. எந்த ஒரு பூஜை நம்ம ஆரம்பிக்கும் போதும் முதல்ல குலதெய்வத்துக்கு நான் வைப்பேன். அதுக்கு பிறகு என்னோட மகாலட்சுமி தாயாருக்கு அவங்களுக்கும் ஒரு காணிக்கை வச்சுட்டு திருச்செந்தூர் முருகனை நினச்சி நான் வந்து இந்த பூஜையை பூஜை செஞ்சிட்ருக்கேன். ஏன்னா இந்த காணிக்கையை நம்ம திருச்செந்தூர் எந்த முருகன் கோவிலை முருகனை நினச்சி நம்மளுக்கு இஷ்டப்படுறோமோ அந்த முருகனை நினச்சி நம்ம காணிக்கையை எடுத்து வச்சிடணும். நம்மளுக்கு இந்த கோரிக்கை நிறைவேறினதுக்கு பிறகு அந்த காணிக்கையை நம்ம எடுத்து எந்த கோவிலை மனசில் நினச்சிருந்தோமோ அவங்களுக்கு போய் உண்டியலில் போய் காணிக்கையை செலுத்திடணும். நெய்வேத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 48 நாளும் நம்மளால் என்ன முடியுமோ அதை மட்டும் செய்யலான்னு சொன்னாங்க. முடிஞ்சால் செவ்வாய்க்கிழமை மட்டும் ஏதாவது ஸ்பெஷலாக செஞ்சுக்கரலாம். ஆரம்பிக்கிற அன்னைக்கும் முடிக்கிற அன்னைக்கும் ஏதாவது ஸ்பெஷலாக செஞ்சுட்டு மற்ற நாட்களில் பேரிச்சம்பழம், கல்கண்டு அல்லது வாழைப்பழம், அப்புறம் பால், இந்த மாதிரி என்ன வேணும்னாலும் வச்சுக்கரலாம். ஆனால் கண்டிப்பாக நெய்வேத்தியம் இல்லாமல் இந்த பூஜை வந்து செய்யக்கூடாதாங்க. நான் வந்து என்னோடய கோரிக்கையை ஒரு வெள்ளை பேப்பரில் வந்து எழுதிட்டேன். எழுதி அதையுமே நான் முருகனோட பாதத்தில் சமர்ப்பணம் செஞ்சுருக்கேன். எனக்கு இந்த கோரிக்கையை, இந்த பிரச்சனையை சரி பண்ணி சரி செஞ்சு கொடு முருகா அப்படின்னு சொல்லிட்டு மனசார வேண்டிட்டு ஒரு வெள்ளை பேப்பரில் சுற்றி 4 சைடுமே மஞ்சள் வச்சுட்டு ஓம் சரவண பவ அப்படின்னு எழுதிட்டு எனக்கு என்ன கோரிக்கையோ அந்த கோரிக்கையை மட்டும் நான் ஒரே ஒரு கோரிக்கையாக தான் இருக்கணுமாம். அதனால் அந்த ஒரு கோரிக்கையை மட்டும் அந்த பேப்பரில் எழுதிட்டு அதையும் அவங்களோட பாதத்தில் வச்சுட்டு அதுக்கு பிறகு எல்லா பூஜையும் சொல்லி முடிச்சுட்டு ஓம் சரவண பவாய நமகா அப்படின்ற மந்திரத்தை ஒரு 6 தடவை உச்சரிச்சுட்டு அதுக்கு பிறகு வேல்மாறல் பாராயணம் செஞ்சேன். முதல்ல வந்து கந்தர் அலங்காரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் இருக்குது, அதை படிச்சுட்டு அதுக்கு பிறகு மயில் அலங்காரம் அந்த பாடலையும் ஒரு தடவை படிச்சுட்டு அப்புறம் வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படின்ற அந்த ஒரு வார்த்தையையும் 6 முறை நம்ம சொல்லிட்டு அதுக்கு பிறகு தான் நம்ம வேல்மாறல் மகாமந்திரம் மூலமந்திரம் இருக்கு இல்லையா, திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனெனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே அப்படின்ற இந்த ஒரு மந்திரத்தை 20 முறை பாராயணம் பண்ணணும். அதுக்கு பிறகு அதில் இருக்க 64 பாடல்கள், ஒரு ஒரு பாடலுக்குமே அந்த திருத்தணியில்ன்ற அந்த ஒரு வரிகளையும் சேர்த்து நம்ம வந்து பாராயணம் செஞ்சுட்டு முடிக்கும் போதும் 20 தடவை திருத்தணியில் அப்படின்ற பாடலை பாடணுங்க. இன்னும் விளக்கம் வேணும்னா கேளுங்க, நான் சொல்கிறேன். இந்த விரதம் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 48 நாட்களுமே அசைவம் சாப்பிடக்கூடாது. கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. பாய்.